அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் சற்று முன் வெளியான அறிக்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான்கு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் கொடுத்த அப்டேட். இதை பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அவங்க எந்தெந்த மாவட்டத்துக்கு விட போகிறாங்க அண்ட் எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான மழை இருக்க போகுதுன்ட்டு கூடுதலாகவும் சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் நான்கு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில, இந்த அதாவது இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக உள்ளது. மலேசியா மற்றும் அதனையொட்டிய மலாக்கா ஜலந்தி பகுதியில் நிலவிய ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு வடமேற்கு திசையில நகர்ந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இன்று காலை மலாக்கா ஜலந்தி பகுதியில் நன்கோவை அதாவது நன்கோவரியிலிருந்து கிழக்கு தென்கிழக்கே சுமார் எழுநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், கார்னிகோபாரிலிருந்து கிழக்கே தென்கிழக்கு எட்நூத்தி எழுபது கிலோமீட்டர் வேகத்திலும் நிலை கொண்டுள்ளது எனவும் ஒரு முக்கியமான தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இது பொதுவாக மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல வலுவாக வலுப்பெறக்கூடும் சொல்லியிருக்காங்க. குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் இலங்கை பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இன்று வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதனை ஒட்டிய தெற்கு இலங்கை மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் நிலவுகிறது. இது வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில நகர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துல, அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறக்கூடும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடலோர தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் பலத்த தரைக்காற்று மணிக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் அப்படின்ட்டு ஒரு குறிப்பான தகவலை சொல்லியிருக்காங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய நான்கு மாவட்டங்களில் ஒரு இடங்கள் அன்று கனமழை, அதாவது இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக அந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.